ஹலோ நண்பர்களே, குவைத்தில் தொடர்ந்து 5 இந்தியர்கள் இந்த மாதத்தில் இறந்துருக்காங்க. ஏன் இந்த அளவிற்கு இறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படிங்கிறதையும், குவைத்தில் நிலநடுக்கம் நேற்று ஏற்பட்டிருக்கு, அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் நிலநடுக்கம் அப்படிங்கிறது சின்ன அளவில் அடிக்கடி நிகழ்கிறது. இப்போ ரொம்ப அதிகமாக வந்து நடந்திருக்கு. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 3 தடவை குவைத்தினுடைய நிலப்பரப்பில் நிலநடுக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. நேற்று 8:30 மணிக்கு 2.9 ரிக்டர் அளவில் ஒரு சிறிய நிலநடுக்கமும், இதற்கு முன்பு ஏப்ரல் 7ஆம் தேதி 3.2 ரிக்டர் அளவுலையும், அதற்கு முன்பு மார்ச் 15ஆம் தேதி 3.9 ரிக்டர் அளவுலையும் குவைத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. சமீப காலமாகவே அழிவுகள் அப்படிங்கிறது உலகளவில் அதிகமாகிட்டே இருக்குது. சோசியல் மீடியா இருக்கிறதால அதை நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், குவைத்லேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் ஆபத்துகளும் வரக்கூடாது அப்படின்ட்டு. அடுத்த செய்தி, குவைத்தில் இந்திய மாணவி +2 படிக்கக்கூடிய இந்திய மாணவி மாரடைப்பால் இறந்துருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாணவி தான் அது. இவங்க பேர் பார்த்தீங்கன்னா சாரோன் சிஜி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 16 வயது. கேரள மாநிலத்தினுடைய பத்தனம்திட்டாவை அடுத்த மயிலப்பாரா பகுதியை சார்ந்த சிஜி சாமுவேல் மற்றும் ஆசா தம்பதியினுடைய மகள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. உயிரிழந்த மாணவி வந்து திடீர்னு ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. ஃபர்வானியா ஹாஸ்பிட்டல் கொண்டு போனது, அங்கே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. இவர்களுடைய தந்தை வந்து குவைத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் கணக்காளராக வேலை பார்க்குறாங்க. அவர்களுடைய அம்மா ஆஷா சுகாதார அமைச்சகத்தில் ஃபிசியோதெரபிஸ்டாக வந்து பணிபுரிகிறாங்க. இவங்களுக்கு ஒரு சகோதரி ஆஸ்லே பிலிப்பைன்ஸில் வந்து MBBS வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்திய மாணவி குவைத்தில் யுனைடெட் இந்தியன் பள்ளியில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்களை பிரிந்து வாடக்கூடிய அனைத்து குடும்ப உறுப்பினர்களுக்கும் நம்முடைய சேனல் சார்பாக இரங்கல் செய்தியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதத்தில் மட்டும் மொத்தமாக இந்த மாணவியோடு சேர்த்து 5 இந்தியர்கள் வந்து இறந்திருக்காங்க. இதில் வந்து 3 நபர்கள் மாரடைப்பாலையும் ஒரு நபர் வந்து தற்கொலையும் செய்திருக்காங்க. ஒரு நபர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் நேற்று மணற்புயல் அப்படிங்கிறது, அதாவது தூசி காற்று மிகப்பெரிய அளவில் குவைத்தை வந்து தாக்கியிருந்துச்சு. குவைத் மட்டுமல்ல, பல வளைகுடா நாடுகளை இந்த மணற்புயல் அப்படிங்கிறது வந்து தாக்கியிருந்துச்சு. நேற்று வாகன ஓட்டிகள் முன்னாடி போகக்கூடிய வாகனங்களை கூட பார்க்க முடியல, அந்த அளவிற்கு இந்த மணற்புயலினுடைய தாக்கம் இருந்துச்சு. குறிப்பாக பாலைவன பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய அனைத்து நகரங்கள்லையும் மிகப்பெரிய அளவில் இதனுடைய தாக்கம் வந்து இருந்துச்சு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய ஏரியாக்களில் இந்த மணற்புயலை நீங்கள் பார்த்தீங்களா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த மணற்புயல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா யாருக்கு வேலை அதிகமாகும் அப்படின்னா, குவைத்தி வீடுகளில் வேலை பார்க்கக்கூடிய கத்தாமாக்களாக இருக்கட்டும் அல்லது வீட்டு டிரைவர்களாக இருக்கட்டும், இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வேலை அப்படிங்கிறது அதிகரிக்கும். எல்லாருமே சேஃப்டியாக இந்த மணற்புயலிருந்து இருங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, குவைத்தில் சிபிகே, அதாவது குவைத் மத்திய வங்கி முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வங்கிகளுமே அவர்களுடைய வாடிக்கையாளரினுடைய தகவல்களை மீண்டும் சமர்ப்பிக்கும்படி, அதாவது வங்கியில் சமர்ப்பிக்கும்படி ஒரு முக்கியமான சர்க்குலரை வந்து அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பண மோசடி மற்றும் பயங்கரவாதத்திற்கான நிதியளிப்பு இதிலெல்லாம் வந்து யாரும் சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதற்காக இந்த தேசிய திட்டத்தை தற்பொழுது அமல்படுத்தி இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதை பயன்படுத்தி இல்லீகலான முறையில் ஃபேக்கான நபர்கள் வந்து உங்கள்கிட்ட யாராவது உங்களுடைய தகவல்களை கேட்டாங்க, வங்கி கணக்கு அல்லது சிவில் ஐடி டீட்டெயிலு, உங்களுடைய ஏடிஎம் டீட்டெயில் இதெல்லாம் கேட்குறாங்கன்னா கொடுக்க வேணாம். உங்களுடைய ஸ்பான்சர் அல்லது கம்பெனிகள் மூலமாக மட்டும் தகவல்களை வங்கிகளுக்கு வந்து ஒப்படைங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இதை கட்டாயமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க.